ஆமா.
எல்லாம் கெட்டவனு போறவங்க தான்.
டேய், நான் ஒரிஜினலடா பையா. டேய், என்ன சமாச்சாரம்? உலக்க மாதிரி நிக்கிறிய, ரெண்டு பக்கம் ரெண்டு குழந்தைகளை விட்டு தாளாடிக்க விட்டுருக்க, ஒரு மத்தாளக்கார வச்சிருக்க, ஒரு பெட்டிக்கார வச்சிருக்க, உன் பாட்டை வாங்கி பாடுறதுக்கு பின்னணி பாடகர்லாம் வர உட்கார வச்சிருக்க.
பின்னணி பாடகர் பி. சவுந்தரராஜா,
ஆமா.
பாலசுப்ரமணியம், ஏசுதாஸ், உங்க மொத்தம் பின்னணி பாடகர் பி.
ஆ
சுசிலா, ஜானகியம்மா.
டேய், பாடுறத வாங்கி பாடுறதுக்கு நாலு ஆளை வச்சிருக்கேன். ஆனா நீ என்னமோ வந்த உலக மாதிரி நின்னு கிடைக்கிற, என்ன சமாச்சாரம்?
ஏய், அதாவது ரெண்டு பேர் தாள் அடித்து வச்சிருக்கிற பாரு, அவன் ஒண்ணு ஏனாமா ஒண்ணு ஆட்டின்னு உக்காந்து இல்ல,
ஆமா. யா என்னத்துக்குடா?
அவன் தண்ணிக்கு தாள் ஆட்டின்னு உக்காந்துக்கிறான் ரெண்டு பசங்களும்.
ஓ, தண்ணிக்கு தாள அடிக்கிறானுங்க. சரி.
ஒரு ஆள் படுக்க படு இங்கே வச்சு அடிக்கிறான் பாரு, அவன் மொத்த சொத்து போல ஆட்டின்னு உக்காந்துக்கிறான்.
மொத்த சோத்துக்கு.
அதாவது உனக்குனா வந்து எரினா ஒருத்தன் சொல்ற பாரு பெட்டி, அவன் பிடிச்சி வந்து பொட்டி ஓட்டுறான்.
ஆமா, அவங்க எல்லாம். அப்ப நீங்க யாரு?
அடா லூசு கம்யூனிட்டி, நான் தாண்டா நடிகர் திலகம்.
நடிகர் இல்ல, நடிகர் திலகம். அப்ப நடிகர் திலகன் ஒருத்தர் இருந்தாரு, அவரு என்ன ஆளு?
அவர் எனக்கு கொடுத்த உடனே அவருக்கு என்னன்னு வந்து கேட்க வந்தாரு.
ஓ, உன்னை வந்து கேட்டுங்க வந்தாரு.
சரி, அவர் ஒரு கூடுங்க நம்ம பார்த்தா அப்புறம் அவருக்கு
ஓ, நீ தான் அதுக்கு பரிந்துரை பண்ண, இல்லைன்னா குத்துருக்கு போறதில்ல. அப்ப அந்த ஆள் செத்துட்டான, நீ ஏன் உன்னை சாவாதக்கிறா?
யாரு
அவன் வாங்கினா வீட்டுல வச்சா செத்துட்டான்ல, நம்மளும் செத்து போயிருக்கணும்ல.
கம்மியா நீங்கெல்லாம் உங்களை மொத்த பேர் சாவடிச்சு தான் சாவ.
ஏன்டா என்னன்னா?
மொத்த பேர் 14 பேர், 14 பேரை சாவடிச்சு உங்க கருமாதி பூ தாட்டி சோறு கொடுத்தான்.
டேய் கைதா, எங்க கருமாதிக்கு ஆட போறாரா இவரு? ஆள பாரு.
என்னன்னா
அதுக்குள்ள நாங்க வேற மாதிரி ஆகிடுவோம், துணி இல்லாம ஆடுற அளவுக்கு ஸ்டேஜ் போட்டுருவோம் நாங்க.
ஓ துணி இல்லாம
ஆமா, இப்ப அதுதான் இப்ப ஃபேமஸா ஓடிங்க.
என்ன சம்பாதிச்சா எனக்கு 10 ரூபாய் கொடு.
டேய், சபையில வந்து உடைய விளக்கம் அதை கேக்குறேன்.
அதாவது சபை அழகு செய்யக்கூடிய சபையாளக்காரர் நாயல் பபன் கட்டியக்காரர் பப்ப கூத்தாடி இப்படி ஜாதிகள் வேறு, ஜாதிகள் வேறு, பாதங்கள் வேறு.
ஆமா. ஆமா.
ஒவ்வொரு தேசத்திற்கும் ஒவ்வொரு பேரை வகுத்து இன்றிரவு முன்னத்தூர் நன்னாகரத்திலே அமர்ந்திருக்க முத்துமாரியம்மன், அதாவது மாரியம்மன் தேர்தல் செய்து கூழ் பாடல்கள் அம்மன் தெருவீதி உலா வந்து அரையில் அமர்ந்திருக்காங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
அதை ஒரு அமர வச்சு இன்றிரவு ஒரு நாடக மேடை அமைத்து ஓம் ஸ்ரீ திரௌபதா தேவி நாடக சபை கொண்டு வந்து இந்த நாடக மேடையில நம்மளெல்லாம் நடிக்க விட்டு கண்ணிமைத்த தமிழ் பார்த்து கொண்டிருக்காங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
ஆனால் வேண்டி இந்த சபையின் முன்பாக அந்த அசாமி சபையாளர் செய்யக்கூடிய சபையாளக்காரர் என்னுடைய பெயர் சபையார்.
தெரிஞ்ச விஷயம். சபை அலங்கார் என்று தெரிஞ்ச விஷயம்.
அதனால அமர்ந்திருக்க முடியாத தாய் தந்தை குருபடியோர் கற்றோர் கற்றோர் அன்னோருக்கு முதல்ல வந்தனம் சொல்லிவிட்டு
அப்படி இருந்த போதிலும் ஆமா, பிறகு நாடகம்.
வந்தனங்கள் வந்தானோ.
பந்தலைகள் வந்தாலும் அந்த ஜனம் போகணும்.
வர்ற கைதுங்க எல்லாம் இங்கேயே பாந்தா என்னடா? டேய், வந்தவங்களாம் ஏந்து போயிட்டா என் வண்டி வாடகை என்ன ஆவர்த்தியா?
என்னடா
அவங்களாம் ஏந்து போயிட்டா என் வண்டி வாடகை என்னடா ஆவர்த்தியா?
என்னடா ஈத்துக்காது பையா?
அட கைத, வரவெல்லாம் ஏந்து போயிட்டாக்கா காலையில நான் பேசுற அம்பவங்க எப்படி டிரைவருக்கு எப்படி நான் கூலி கொடுக்கறதியா?
அதெல்லாம்ங்க
யாரு கொடுக்கறதியா? கோத்தா உங்க அக்கா தங்க சேர்த்தான்னு வைப்பா.
ஏய் அம்மான்னு சொல்றான்.
ஏன்டா அவ ஒழுங்கா பெத்து உன்னை ஒழுங்கா வளர்த்துட்டா நீ ஒழுங்கா பேசிருப்ப.
என்ன நான் ஒழுங்கா தான்டா பேசுறேன், ஆனா உன்னை பத்தி தான் யாருக்கு எங்களை ஒரிஜினலா பெத்தாங்க எங்க அப்பா அம்மா.
கைத என்னலாம்?
நாங்கெல்லாம் ஓய்ச்சி சாப்பிட்றோம், நாங்க ஓய்ச்சி சாப்பிட்றோம்.
அப்ப நாங்களாம் நான் கோலி அடிச்சுட்டா சாப்பிடுறான்.
நீ 16 பேர் தாயாத்து
டேய் வச்சுக்க தோல்.
நல்லவனா இருந்தா நியாயமா சம்பாதிப்பேன். வருவாய் வருவாய் தான் எங்க வீட்டு நீ எடுத்து எப்படின்னா இப்ப எதுக்கு ஓடி அந்த பொண்ணு?
என்னடா வந்தவங்களாம் எழுந்து போயிட்டா நம்ம நாடகம் எப்படி நடத்துறது, யாரு பாக்குறது?
ஏன்டா மென்டலு
என்னடா
நீ ஆடத்துக்கும் அவங்க உட்காந்து பார்க்கறதுக்கு என்ன சம்பந்தம் சொல்லு?
என்ன சம்மந்தமா? அப்ப தனியா அண்ணா காரி போய் மாட்டான், என்னடா இப்படி ஆடி கிடக்குறானுங்க?
ஏன்னா கவிதா நம்ம தான் பணத்துக்கு ஆடுறோம். எதுக்கு ஆடுறோம்?
காசுக்கு.
காசுக்கு ஆடுறோம்.
ஆமா,
காலையில நமக்கு ஆட்டம் முடிஞ்ச உடனே ராம சார் நமக்கு அம்மாங்க பண்ண போறாங்க.
அம்பகம் பண்ண போறாங்க.
நம்ம கூத்த இவ்வளவு பேர் பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு இவங்க மேல பாவப்பட்டு நம்ம துட்டுல சில்லற மாட்டேன் 150 கொடுக்கும்.
பல்லகெல்லாம் ஓட்டுமா எனக்கு அது கிடைக்குமே, நான் 150 பங்கிட்டு கொடுத்துட்டு போறதுக்கு வந்துக்கிறேன் நான்.
அப்ப நீ நம்ம சம்பாதிக்க பார்த்து நம்ம ஒரு ரூபாய்க்கு பிரச்சனை நீ ஏன் உட்காந்து கண்ணு
அப்படி கிடையாதுப்பா. அவர்கள் பார்த்து சரி என்று தலையசைத்து பஞ்சாயத்துக்காரர்கிட்ட சொன்னாதான் நமக்கு அம்பகம். இல்லைன்னா இப்படி வயிற்றுக்கு நடந்து போவியோ, நீ எப்படி போய் சேருவியோ? நான் என்னத்த கண்டேன். கூத்தாடிங்க வேற அதிகமா இருக்கிற ஊர், பார்த்து ஆடு.
அதாவது அனைவரும் அமைதியா உட்கார்ந்து நாடகத்தை ஓட்டா.
நாடகத்தை கண்டு கழிக்க வேண்டும்.
வந்தவர்கள் வந்தாலும் வந்தாலும் வந்தவர்கள் வந்தாலும் வந்தாலும் மறுபடியும் வாங்கி வந்த மாசமுள்ள சந்தனும் மறுபடியும் வாங்கி வந்த மாசமுள்ள சந்தனும் சந்தனத்தை பூசி கொள்ளுங்க. பெரியோர்கள் பெரியோர்கள் தாய்மார்கள் சந்தோஷமாக பாருங்கள். சந்தனத்தை பூசி கொள்ளுங்கள். பெரியோர்கள் பெரியோர்கள் தாய்மார்கள் சந்தோஷமாக பாருங்கள்.
தாய் தந்தை குரு பெரியோர் கற்றோர் கருணை பெற்றோர் பெற்ற தாய் தந்தை அண்ணனுடைய பாதார கமலங்களுக்கும் கிராமத்தை அமர்ந்திருக்கப்படான ஆரியாமனுடைய பாதார கமலங்களுக்கும் அதாவது இந்த கிராமத்தை சேர்ந்த முன்னாள் தலைவர், இன்னாள் தலைவர், முன்னாள் கவுன்சிலர், இன்னாள் கவுன்சிலர், முன்னாள் வார்டு உறுப்பினர், இன்னாள் வார்டு உறுப்பினர், முன்னாள் ஆலய தர்மகர்த்தா, இன்னாள் ஆலய தர்மகர்த்தா, வருத்தப்படாத வாலிபர் சங்கம், மகளிர் சங்கம், அண்ணவருடைய பாதார கமலங்களுக்கும் ஓ யார் சொல்றா?
ஆமா. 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 ஆமா.
அண்ணனுடைய பாதார கமலங்களுக்கும் ஓம் ஸ்ரீ துர்கா தேவி நாடக குழுவை சேர்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அதாவது நிர்வாகி அவர்களுக்கும் அவருடைய பாதார கமலங்களுக்கும்
ஆமா. ஆமா.
அதாவது என்னை முன்பதாக நாடகத்தின் மேடையில் நடிக்கிவிட்டு அதாவது காலத்தில் இருக்கக்கூடிய ராமகிருஷ்ண ஆசிரியர், புது மாம்பாக்கத்தை சேர்ந்த சந்திர ஆசிரியர் அண்ணுடைய பாதார கமலங்களுக்கும் அடியே சிறியே கரங்குப்பி சென்றால் வணக்கம்.
ஆமா. ஆமா.
எந்தோடு செய்தாலும் யாதவட்டம் இருந்தாலும் முந்தி முதலாக விநாயகர் பெருமானை தோற்றம் செய்து.
பிறகு நாடகம்.